நீ இருந்த இருப்பு வாழ்ந்த வாழ்வு என்ன பங்களா வாசல்ல எத்தனை கூர்கா இந்த படம் எடுக்கிற எல்லா ப்ரொடியூசர்கிட்டையும் பணத்தை வாங்கிக்கிட்டு கால் சீட்டு கொடுத்துட்டு கொடைக்கானல் சீசனுக்கு போயிடுவியே நீ வாய திறந்து என்ன சொல்லுவேன்னு இந்த பேப்பர் காரங்க கியூ சிஸ்டத்தில் நிற்பாங்களே உன் கண்ணழகு காலழகு வர்ணிக்க எத்தனை மைனருங்க நீ கோணலா கொடுக்கிற எல்லாம் உயர்ந்து போசன்னு இந்த ஸ்டில் போட்டோகிராஃபர் எடுத்துக்கிட்டே இருப்பாங்களே நீ நடிக்கிற படத்தை தான் பார்ப்பேன்னு இதை புரியாத ஜனங்க ரொம்ப பேர் இருந்துகிட்டு இருந்தாங்களே இப்ப மூஞ்ச யாராவது பார்ப்பாங்களா இன்ஸ்பெக்டர் நீங்க சொல்ற டீடைல்ஸ் படி பார்த்தா அந்த கொலைய அந்த பெண் அந்த பெண் பேர் என்ன நீலமணி ஆ நீலமணி சைக்காலஜி படி அந்த பெண் கொலை செஞ்சிருக்க முடியாது அவளுடைய தகப்ப ஒரு கொலையில சம்பந்தப்பட்டு தப்பி கூட ஓடி இருக்காங்க அந்த அந்த கொலை உணர்ச்சி அந்த பெண்ணுக்கு இருக்கலாம்னு நினைக்கிறீங்க எனக்கு நம்பிக்கை இல்லை பரம்பரையா யோகியமா இருக்கிற குடும்பத்துல பசங்க பிறக்கிறானுங்க காலம்பூரா கொள்ளை கூட்டத்தில் நல்லா படிச்சுட்டு எஜுகேட்டடாகவும் இருக்கிறாங்க அதனால ஜட்ஜ்மெண்ட் அப்படி பண்ணிட முடியாதுன்னு நம்ம ஆனாலும் இருக்கிற சாட்சியங்கள் எல்லாம் சந்தேகத்தை அவ மேலேயே வலுப்படுத்து ஒண்ணு செய்ய இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ்ன்ற முறையில சொல்றேன் இந்த பரந்தாமன் கொலை விஷயமா சரியான துப்பு கிடைக்காதனாலே இந்த கேஸை லேட் பண்ணுற மாதிரி வச்சுடுங்க இந்த பொண்ணை அடிக்கடி நீங்க வாட்ச் பண்ணி பாருங்க சைக்காலஜிக்கல் ரியாக்ஷன் சில சந்தர்ப்பங்கள்ல அவகிட்ட எப்படி இருக்குன்னு நோட் பண்ணா சொல்லுவா கண்டுபிடிச்சலாம் இந்த மாதிரி முறைகளை பத்தி நான் இங்கிலீஷ் கேசஸ்ல ரொம்ப படிச்சிருக்கிறேன் அந்த மெத்தடையே ட்ரை பண்ணலாம் ஆனா டாக்டர் இந்த தத்துவ ஆராய்ச்சி சைடுல உங்க ஹெல்ப் ரொம்ப அவசியம் எப்பவும் எந்த நேரத்திலும் தேங்க்யூ டாக்டர் நான் வர்றேன் மிஸ்டர் கைலாசம் இந்த பரந்தாமன் கொலைகேஸ் விஷயமா நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நான் உங்களுக்கு அன்னைக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்கிறேன் இந்த கேஸ் சம்பந்தமா என்னுடைய ஆராய்ச்சிக்கு தென்பட்ட சில உண்மைகள் எனக்கு கிடைக்கும் போது உடனே உங்களுக்கு நான் சொல்றேன் தேங்க் யூ டாக்டர் ஓட் மார்னிங் டாக்டர் குட் மார்னிங் குட் மார்னிங் நீங்க எப்ப இங்க வந்தீங்க நான் இங்கே இங்கயேதான் இருக்கிறேன் நீங்களும் உங்க மிஸ் இங்க வந்து இருக்குறதா கேள்விப்பட்டேன் மீட் பண்ணலாம்னு வந்தீங்களா சீசன் ஆகுது இந்த ஊர்ல சீக்கிர ஒண்ணு உண்டாயிருக்குன்னு கேள்விப்பட்டேன் லெஸ் கடைக்கு கடை கட்டாதுனால புதுசா ஸ்டட் ஆகி அந்த பிபிள்ஸ்க்கு ரொம்ப டிரபிள் கொடுக்குது அத ஸ்டெடி பண்ணலாம்னு வந்தேன் ஏன் உங்க அப்பா சொல்லல அம்மா எங்க தங்குறீங்க இதே ஸ்பாட்லயே தங்கி ரொம்ப அபாயகரமான சூழ்நிலையில நீங்க வாடுறீங்க சார் பொதுமக்களுக்காக எவ்வளவு சிரமப்படுறீங்க நாங்களும் தகுந்த பாதுகாப்போட தான் இந்த ஆராய்ச்சியில இறங்கி இருக்கிறோம் எங்களையும் மீறி சில ஆபத்துகள் வரத்தான் செய்து வேல் அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் பல உயிர்களை காப்பாத்துறதுக்கு ஒரு உயிர் போனா போக வேண்டியதுதான் மிஸ்டர் கனன் வாப்பா சவிக்குமா அவர் எனக்கு தங்கிறதுக்கு இவ்வளவு வசதிங்க இங்க செஞ்சு கொடுத்துருக்கிறார் அவருக்கு ஒரு தேங்க்ஸ் லெட்டர் கூட எழுத எனக்கு டைம் இல்லை டான்சர் குமுதவல்ல அவ தங்க கனகவல்லி ரத்தப்பிரவிகு என் கண்ணு என்னாலே நம்ப முடியல அவ்வளவுமான பிறவிங்க கனகா ஒரு டாக்டர் கைலாசம் பெரிய மேத ஆமா இப்ப வந்து இந்த கிருமிகளை பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு நீ என்னம்மா இங்க எதுக்கு வந்து படிக்கிறியா இல்ல சீசனுக்கு கனகா ரொம்ப நாளாவே முத்து மண்டலத்துல இருக்கா அவங்க அப்பா கூட ஓ கோட்

தினம் ஒரு ஒன் அப்பா சொல்ல ரொம்ப ஒரேடா இருக்கு எனக்கு எனக்கு மட்டும் அந்த ஆசை இருக்காதா உங்களை தினம் பார்க்கணும்னு ஆனா அந்த நீலமணி தான் என் பிளான் எல்லாத்துக்கும் தடையா இருக்காளே

அப்போதான் நம்ம நினைச்சது நடக்கும் பாதி சொன்னா போதும் எனக்கு மீதி சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல சும்மா தொன் தொண்ணு பேசக்கூடாது இப்ப என்ன நீலமணி உங்ககிட்ட ஆணவமா நடந்துக்கிறா அதை அடக்கணும் ஆமாங்க அதுக்கு வழி கேட்கத்தான் நான் உங்ககிட்ட நடனடியா நடக்கிறேன் இதுக்கெல்லாம் அவசரப்படக்கூடாது ரொம்ப ஸ்லோவா திங்க் பண்ணணுமே தவிர சட்டு புட்டு எதையும் செஞ்சிடக்கூடாது இப்ப நான் நினைச்சா எதுவும் செய்ய முடியும் என்னாலே ஆண்டவன் படிப்பு அப்படி இப்படின்னு சொன்னா நான் இப்ப நம்ப முடியாது ஏன்னா அவ்வளவு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் இப்போ இப்ப நெருப்பு சுடும் அது மேல நான் நடப்பேன் வாரி வாயில எடுத்து போட்டுக்கிட்டு கொப்பிளிச்சு துப்புவேன் இது பக்தினால் எனக்கு உண்டானதல்ல அல்லது பரந்தாமன் ரெக்கமண்ட் பண்ணதல்ல அவ்வளவு விஞ்ான ஆராய்சி முக்கிட்டு என்கிட்ட இப்ப கிடைக்குது இந்த நீலமணி விஷயம் எனக்கு ஒரு சாதாரணமான ஒரு வேலை அவ்வளவு சாதாரணமா இப்பவே சொல்லுங்க உடனே போய் செய்கிறேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதான் சொன்னேன் அவசரப்படக்கூடாது ஸ்லோவா திங்க் பண்ணி செய்யணும்னு இந்த பரந்தாமன் கொல விஷயமா நீலமணி மேலே போலீஸ் சந்தேகப்படுது தெரியுமா அது தெரிஞ்ச விஷயம் தானே அந்த சைக்காலஜி படி ஒரு பிளான் போட்டு செஞ்சா எனக்கும் சக்சஸ் உனக்கும் சக்சஸ் என்ன செய்யணும் எப்படி செய்யணும் சொல்லுங்க அதுக்கெல்லாம் பிளான் போட்டு வச்சிருக்கிறேன் இப்போ உனக்கு நான் சொல்றேன் வெற்றி மட்டுமல்ல வெற்றிகரமான வெற்றி எப்போ தன் சம்சாரத்தை அடிச்சானோ அதுல இருந்து அவன் மனம் ரொம்ப விதம்பி போய்தான் அந்த காரியத்தை செஞ்சிருக்கிறான் இதுல இருந்து சைக்காலஜி இப்படி யோசிச்சா அவன் வெறுப்புக்கு காரணம் ஆரம்பம் இதுதான் ஆனா நம்முடைய சக்சஸுக்கும் இதுதான் ஆரம்பம் நான் கூட நினைக்கலைங்க கண்ணன் நீலமணி கிட்ட இவ்வளவு கடுமையா நடந்துக்குவாரு உங்களுக்கு தான் முதல்ல தேங்க்ஸ் சொல்லணும் கனகா நான் இந்த மனுஷங்களுடைய மனோபாவங்களை ஸ்டடி பண்றதுல ஒண்ணுல கூட இது வரைக்கும் ஃபெயிலியர் ஆனது இல்ல நான் என்னைக்கு உங்களை முதன் முதல் சந்திச்சேனும் அன்னையில இருந்தே எனக்கு நல்ல காலம் ஆரம்பிங்க நானும் இத்தனை காலமா இந்த விஞ்ஞானம் விஞ்ஞானம் கட்டிக்கிட்டு லைஃப் லைஃபே ஸ்பாயில் பண்ணிட்டேன் உன்னை பார்த்த பிறகு தான் எனக்கு இந்த ஆசாபாசங்கள்லாம் கொஞ்சம் டச் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு என்னால் லைஃபையே மாற்றிக்கலான்னு நினைக்கிறேன் நீ அடிக்கடி இங்கே வரலாம் நீலமணி உன் விஷயத்தில் இனிமேல் குறுக்க வர மாட்டா அவசியம் வரேன் நீ வரலன்னா முத்து மண்டபத்துக்கு நான் வர வேண்டியதாக இருக்கும் அப்புறம் நாலு பேர் பார்த்து அசிங்கமாக நினைப்பாங்க இன்னும் கொஞ்சம் நாளைக்கு தானே அப்படி இல்லை அப்புறம் எப்பவும் நாம் ஒன்றா தானே இருக்க போகிறோம் நான் வரட்டுமா சாதாரண மூளை இருக்கிற மனுஷன் பழகி இருக்கறே ஆராய்ச்சி பன்னி பன்னி இப்போ என்கிட்ட மூளையே கிடையாது எல்லாம் ஹிரடயமா மாறி போச்சே இப்ப நீலமணி அணல்ல வேண்ட புழு போல துடிக்கற அத பார்த்து நீ இப்ப சந்தோஷப்படுறே இல்ல அது போது எனக்கு நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் எதுவும் செய்யறதுக்கு இப்ப தயாராயிட்டேன் இருக்கேன் நம்ம மேரேஜ் பிக்ஸ் பண்ணனும் கலம்பரம் மேரேஜ்னா சாய்ந்தரமே வேர்ல்ட் டூர் பண்றோம் பல நாட்டு விஞ்ஞானிகள் கிட்ட எடுத்து போய் உன்னை கைலாசம்னு கைலாசம் கைகுலுக்க வைச்சாத்தான் என் மனசு நிம்மதி அடையும் அதனால எனக்கு புகழ் மாலை வரும் உனக்கு பூ மாலை டன் கணக்கா வரும் அதனால மேனேஜ் பண்ணிக்கலாம் ரொம்ப தேங்க்ஸ்ங்க இதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன் மறக்க மாட்டேன்னு சொல்லி பிரயோஜனம் இல்ல மேரேஜ் பத்தி சொல்லி அப்ப முதல்ல நீலமணி விஷயம் பிளான் பண்ணி முடியட்டும் அப்புறம் அப்புறம் பாருங்க இன்னத்து நீ பழைபடியும் அப்புறம் பாருங்க அப்புறம் பாருங்கன்ற கல்யாணத்தை பத்தி சொல்லு கல்யாணம் தானே சரி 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 என்ன ஆனா என்ன ஆவாம் பணம் ஆனா நீ நினைக்கிறதெல்லாம் நடக்குது என்ன கையில மூட்டை கிடைக்கா புதைகளை எடுத்துட்டேன் வயிறோம் வயிறுறையும் நகரத்தன ஏராளமா இதுல இருக்கு அதுல பாதி இது வேதிப்பாதி இது உங்களுக்கு ஏன் பெரியல நமக்குன்னு சொல்லு கனக எங்க நான் சொல்றது கொஞ்சம் கேப்பீங்களா நீ சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்கிற வேலை தான் நீ எனக்கு என்ன செய்யணும் சொல்லு என்ன நீங்க மறந்துடணும் இது ஒரு காதல் டைப் இந்த சாகச பேச்சுலதான் உன் மேல நான் இவ்வளவு லவ் ஆன காரணம் இல்ல

அந்த லட்சம் எப்ப எனக்கு கை கூடலையோ என்ன இனிமே நிறைவேறாது என்ன ஒரு மாதிரியா பேசுறீங்க பொண்ணு புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் பேசுறேன் முந்தைய நான் என்ன சொல்லியிருக்கேன் உனக்கு சாதாரண மனுஷன் இல்லைனா மூளை இல்ல என்கிட்ட என் மூளை இரடியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் அப்படிப்பட்ட மேதாவி அப்பவே என் கருத்தை ஏன் புரிஞ்சுக்கல கேட்க வேண்டிய கேள்வி ஆனா என்ன யாரும் கேட்டதில்லை நீ கேட்டுட்டு நிக்கிற எதிர்கால நானும் பல சரித்திரங்களை படிச்சு பார்த்திருக்கிறேன் பெண்களால சில சாம்ராஜ்யங்கள் குட்டிச்சவரா போயிருக்கணும் ஆனா என் அறிவிலையும் ஆராய்ச்சியிலையும் முழு நம்பிக்கை உள்ளவன் நான் பெண்கள் மனசுல எப்ப வஞ்சகம் புகுதோ எந்த அறிவாளியும் ஆட்டம் கொடுத்துருவான்

உலகத்துல எந்த ஆம்பளைங்களையும் நீ அண்ணன்னு கூப்பிட்டே பழக்கம் இல்ல எல்லாம் அத்தான் தான் போல இருக்கு நான் சொல்றத ஒவ்வொன்னு பொறுமையா கேக்கணும் குறுக்க ஒண்ணு பேசக்கூடாது பாட்டுக்கார பிறந்தாம பெரிய பணக்காரன்னு நினைச்சு அவனை கல்யாணம் பண்ணி ஏமாத்தியா

அந்த இடத்துல என்ன ஏமாத்திட்டியே நீ கனகவல்லி ஆக்ட் பண்ண போனது கெழவனுக்கு அல்ல கண்ணனுக்கு வலவி சார் கண்ணன் கிட்ட இருக்கிற பணத்துக்கு இல்ல அதோட விட்டியா பா நீலமணி அவருடைய வாழ்க்கைய சிதறடிக்க சொன்னியடி சங்கன இருக்கிற ஆசீனாலே கடைசியா நீலமணி கிட்ட புதையல் விஷயத்தை கிழவன் சொல்லிடுவானோ அப்படின்னு பயந்துகிட்டுதானே கிழவனை கொல்ல சொன்னே கடைசியா இப்ப இப்பதை கொன்னுட்டு வர்றே இத்தனை குறைகளுக்கும் குற்றங்களுக்கும் காரணம் யார் செத்துட்டியா அதான் பேசுறேன் என் கையாலேயே நீ செத்தியா